கராம்போர்ட் மோசடி குற்றச்சாட்டு, மஹிந்தானந்த நளினுக்கு கடூழிய சிறை தண்டனை, கொழும்பு உயர் நீதிமன்றம் நேற்று அதிரடி அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையும் அந்த செய்தியினை தந்திருக்கிறது. மஹிந்தானந்தவுக்கு 20 வருடங்கள், நளினுக்கு 25 ஆண்டுகள் சிறை, 14,000 கராம் 11,000 தாம் பலகைகளை கொள்வனவு செய்து விளையாட்டு சங்கங்களுக்கு வழங்கிய குற்றச்சாட்டில் மேல் நீதிமன்றம் தீர்ப்பு என்பதாக அந்த விடயம் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். லங்காதீப பத்திரிகையும் அது குறித்த தகவல்களை பிரதானமான செய்திகளாக தந்திருக்கின்றன. சதொச கராம்போர்ட் நடுவ மஹிந்தானந்த වසර 20යි නලින් වසර 25යි හිරේ என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதானமான செய்திகளாக ஏனைய sinhala ஆங்கில நாளேடுகளிலும் இது குறித்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். சமூக வலைதளங்களிலும் மிக முக்கியமான பேசு பொருளாக இந்த செய்தி மாறியிருக்கிறது. அந்த விடயங்கள் குறித்து இப்பொழுது நாங்கள் அவதானம் செலுத்தலாம். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் பொழுது இலங்கை விளையாட்டு சம்மேளனம் மூலம் 14,000 கரம் மற்றும் 11,000 தாம் பல்கலை கொள்வனவு செய்து விளையாட்டு சங்கங்களுக்கு வழங்கிய குற்றச்சாட்டில் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் சதொசவினுடைய முன்னாள் தலைவர் பின்னர் வர்த்தக அமைச்சராக கடமையாற்றிய நளின் பெர்னாண்டோ ஆகியோர் குற்றவாளிகள் என்று கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு அறிவித்திருக்கிறது. 3 நீதிபதிகள் கொண்ட மேல் நீதிமன்ற அமர்வு ஏகமனதாக இந்த தீர்ப்பை அறிவித்ததாகவே செய்திகள் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தியாக அந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்கள் அதில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நளின் பெர்னாண்டோவுக்கு 4 லட்சம் ரூபாய் அபராதமும் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு 2 லட்சம் ரூபாய் அபராதமும் செலுத்த உத்தரவிட்ட நீதிமன்றம் அதனை செலுத்த தவறினால் மேலதிகமாக சிறை தண்டனை விதிக்க நேரிடும் என்பதாகவும் அறிவித்திருக்கிறது. 6 ஆண்டுகள் நீடித்த இந்த வழக்கு விசாரணைக்கு பின்னர் நீதிபதி மகேன் வீரமன் தலைமையிலான பிரதீப் அபேரத்ன மற்றும் அமலே ரணவீர ஆகிய மூவர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. தீர்ப்பை அறிவித்த 3 பேர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வின் தலைவரான நீதிபதி மகேன் வீரமன் அரசியல் நோக்கங்களுக்காக இலங்கை விளையாட்டு கூட்டமைப்பு மூலம் 14,000 கரம் பலகைகள் மற்றும் 11,000 தாம் பலகைகளை இறக்குமதி செய்து விளையாட்டுக் கழகங்களுக்கு விநியோகித்ததன் மூலம் அரசாங்கத்துக்கு 53 மில்லியன் ரூபாவுக்கு மேல் இழப்பு ஏற்படுத்தியதாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார். அதன்படி பிரதிவாதிகள் மீதான குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையில் அவர்கள் குற்றவாளிகள் என்று தீர்மானிப்பதாகவும் 3 பேர் கொண்ட அமர்வின் தலைமை நீதிபதி மகேன் வீரமன் அறிவித்திருந்தார். பின்னர் தலைமை நீதிபதி தண்டனை வழங்குவதற்கு முன்பு பிரதிவாதிகள் அவற்றை தாம் சார்பாக எதுவும் சொல்வதற்கு இருப்பதாக இருப்பின் அவற்றை முன்வைக்குமாறும் அறிவித்திருந்தார். இதன்போது முதல் குற்றவாளி நளின் பெர்னாண்டோ சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா சில விடயங்களை முன்வைத்திருந்தார். இப்போது வழக்கினுடைய முடிவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது என்ன சொன்னாலும் பயனில்லை. சதொச என்பது ஒரு வர்த்தக நிறுவனம். அவர்கள் தமக்கு கிடைக்கும் கட்டளைகளுக்கு அமைய பொருட்களை இறக்குமதி செய்கிறார்கள். எனது சேவை பெறுநர் அந்த நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்தவர். அவர் செய்ததெல்லாம் இந்த விடயத்தில் கடன் கடிதத்தை திறந்தமை மட்டுமே. அவர் எந்த தவறும் செய்ததற்கான எந்த ஆதாரமும் சமர்ப்பிக்கப்படவில்லை. இது அரசு அதிகாரிகளுக்கு ஒரு பாடம். அரசு அதிகாரிகள் முடிந்தவரை வேலையை தாமதப்படுத்த வேண்டும். அவர்கள் வினைத்திறனாக வேலை செய்தால் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்வார்கள் என்பதை இந்த வழக்கு காட்டியிருக்கிறது. இது மிகவும் மோசமான சூழ்நிலை. இது போன்ற செயல்களால் அரசு அதிகாரிகள் வினைத்திறனாக வேலை செய்ய முடியாது. இந்த தவறு காரணமாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சமூகத்தால் பெரிதும் அவதூறு செய்யப்படுவார்கள். அவர் அரசியல் செய்யும் வாய்ப்பு இழந்திருக்கிறார். அவரது தாய் 80 வயதுடைய முதியவர். இவர் ஒரு வர்த்தகர். அவருக்கு ஒரு வர்த்தக நடவடிக்கை இருக்கிறது. பல கோடி ரூபாய் கடன்பட்டு அதனை அவர் செய்து வருகிறார். அதற்காக அவருக்கு அதிகளவு கடன் இருக்கிறது. அவர் சிறையில் அடைக்கப்பட்டால் இந்த கடன்களை செலுத்த முடியாமல் வணிகம் சரிந்து போகக்கூடும். அவருக்கு முந்தைய தவறுகள் எதுவும் இல்லை. இந்த வழக்கு 10 வருடங்களுக்கு மேல் பழமையானது. எனவே இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு அவருக்கு இலகு தண்டனை ஒன்றை வழங்கவும் என ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா கோரியிருந்தார். அதன் பின்னர் குற்றவாளி மஹிந்தானந்த அலுத்கமகே சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி ஷானக ரணசிங்க ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை கோரி வாதிட்டிருந்தார். எனது சேவை பெறுநர் இந்த பொருட்களை இறக்குமதி செய்ததன் மூலம் எந்த நன்மையும் பெறவில்லை. அவருக்கு அது குறித்த சரியான புரிதல் இல்லை. எனது கட்சிக்காரர் ஏதேனும் நன்மையை பெற்றுள்ளாரா என்பதை தண்டனை விதிக்கும் போது கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த வழக்கில் குறித்த கரா மற்றும் தாம் பலகைகளை களஞ்சியப்படுத்த உத்தரவிட்ட நிஷாந்த எனும் அதிகாரியின் சாட்சியம் நெறிப்படுத்தப்படவே இல்லை. இவ்வாறான வைட்கொல குற்றங்கள் தொடர்பில் தண்டனை விதிக்கும் பொழுது கருணாரத்ன எதிர் அரசு எனும் வழக்கின் தீர்ப்பை கருத்தில் கொள்ளுமாறு கோருகிறேன். குற்றம் நடந்த தினத்திலிருந்து 10 வருடங்களுக்குள் குறித்த விடயம் தொடர்பிலான வழக்கு தீர்ப்பு வழங்கப்படாத போது காலம் அதுவரை அவர் அடைந்த மன உளைச்சல் தொடர்பிலும் அவதானம் செலுத்த வேண்டும். எனவே மீள அவர் சமூகமயப்பட முடியுமான தீர்ப்பொன்றினை வழங்க வேண்டும் என்பதான வேண்டுகோள் அவரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. லஞ்ச ஊழல் குற்றம் தொடர்பில் பிரியங்கர பெரேரா வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பில் கூறப்பட்ட விடயங்களையும் இந்த நேரத்தில் கருத்தில் கொள்ளுமாறு கோருகிறேன். ஸ்ரீயானி பண்டாரநாயக்க உள்ளிட்ட நீதியரசர்கள் குழாம் வழங்கிய தீர்ப்பில் தண்டனை வழங்கும் போது சமூக மயப்படுத்த முடியுமான வீட்டுக்காவல் போன்ற விடயங்கள் கருத்தில் கொள்ளப்படல் வேண்டும் என்பதனையே இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துகிறேன். பிரதிவாதி 61 வயதுடையவர். அவருக்கு முந்தைய குற்றங்கள் எதுவும் இல்லை. இந்த விசாரணை 2015 தொடங்கியிருந்தாலும் தீர்ப்பு 2025 அறிவிக்கப்படும். எனவே தண்டனை விதிக்கும் போது அந்த விடயத்தையும் நீதிமன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று ஜனாதிபதி சட்டத்தரணி ஷானக ரணசிங்க விடயங்களை முன்வைத்து இலகு ரக தண்டனையை விதிக்குமாறு நீதிமன்றத்தை கோரியிருந்தார். இதனை அடுத்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு சார்பாக ஆஜரான லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினுடைய உதவி பணிப்பாளர் அனுத்தரா ஜெயசிங்க நீதிமன்றத்தின் பின்வருமாறு விடயங்களை முன்வைத்திருந்தார். இந்த பிரதிவாதிகள் ஒரு குற்றம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த சட்டத்தரணிகள், அதனால் தங்களுக்கு எந்த தனிப்பட்ட பயனும் கிடைக்கவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். அவர்கள் லஞ்ச ஊழல் ஒழிப்பு பற்றி தவறான எண்ணத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். திறமையான அதிகாரிகள் மீது வழக்கு தொடரப்படுவதாக அவர்கள் கூறுகிறார்கள். இதனை நான் முற்றாக மறுக்கிறேன். இந்த வழக்கில் பிரதிவாதிகள் மீதான குற்றச்சாட்டுக்கள் அவர்கள் லஞ்ச ஊழல் ஒழிப்புச் சட்டத்தின் கீழ் ஊழல் குற்றத்தை செய்து அரசாங்கத்துக்கு இழப்பை ஏற்படுத்தினார்கள் என்பதாகும். அவர்களுக்கு இதனால் சொந்த நன்மைகள் கிடைத்ததா நாம் கூறவில்லை. இந்த பிரதிவாதிகள் இருவரும் அரசு ஊழியர்கள். இந்த சட்டத்தின் மூலம் அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படும் என்பதை அறிந்தும் அவர்கள் இந்த சட்டவிரோத செயலை செய்திருக்கிறார்கள். முதல் பிரதிவாதி சதொச நிறுவனத்தினுடைய தலைவர், பின்னர் அமைச்சரவை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இரண்டாவது பிரதிவாதி முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர், தனக்கு சம்பந்தமில்லாத ஒரு செயலை அவர் செய்திருக்கிறார். அவர்கள் தங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததன் மூலம் தங்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு செயலை கூட்டாக செய்துள்ளதாக ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த சட்டத்தின் மூலம் அவர்கள் அரசாங்கத்துக்கு 53 மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது யாருடைய பணம்? இது பொதுமக்களுடைய பணம். தண்டனை விதிப்பதில் உங்களுக்கு விருப்புரிமை இருக்கிறது. அந்த விருப்புரிமையை பயன்படுத்துவதில் நான் குறிப்பிடும் விடயங்களை கருத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். குற்றம் நடந்த நேரத்தில் முதல் பிரதிவாதி ஒரு அரசு நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்தார். இரண்டாவது பிரதிவாதி ஒரு அமைச்சரவை அமைச்சராக இருந்தார். இவர்கள் பெரும் அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தது. பொது நிதியை பொதுமக்களின் நலனுக்காக பொறுப்புடன் பயன்படுத்தும் அதிகாரம் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பை புறக்கணித்து பொதுமக்களின் நலனுக்காக பயன்படுத்தப்பட வேண்டிய நிதியை பிற நடவடிக்கைகளில் பயன்படுத்துவதன் மூலம் அவர்கள் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார்கள். இது போன்ற செயல்கள் அரசாங்கத்திற்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தின. அவ்வாறான நிலைமைகள் தான் நாட்டை வங்குரோத்து நிலையை அடைவதற்கு வழிவகுத்தன. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரதிவாதிகள் செய்த செயல்களினால் ஒரு நபர் அல்ல, முழு சமூகமும் பாதிக்கப்பட்டது. அத்தகைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியவர்களுக்கு சட்டத்தின் கீழ் கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற சட்டவிரோத செயலை செய்பவர்களுக்கு ஒரு வகையான பயம் இதனூடாக ஏற்பட வேண்டும். ஊழலுக்கு எதிராக தண்டனை வழங்கப்படும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்த விரும்புவோருக்கு ஒரு செய்தியை அனுப்பும் ஒன்றாக இந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நெத்தலி மீன்களை சட்டத்தில் சிக்குகின்றன, சுறாக்கள் தப்பித்துக் கொள்கின்றன எனும் கருத்து பொதுமக்களிடையே இருக்கிறது. எனவே பெரியவர்கள் மற்றும் சிறியவர்கள் என அனைவருக்கும் சட்டம் சமமாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்யும் ஒரு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று கோருகிறேன் என அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே இதனை அடுத்து முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு 3 பேர் கொண்ட மேல் நீதிமன்ற அமர்வினுடைய தலைமை நீதிபதி மகேன் வீரமன் தீர்ப்பை அறிவிக்கின்ற பொழுது இந்த தவறான செயலை செய்ய பிரதிவாதிகள் பாதீட்டின் மூலம் பொதுமக்கள் பொது நலனுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை தவறாக அல்லது நோக்கத்துக்காக மாற்றமாக பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. குற்றவாளிகளுடைய செயல்களால் நாடு பெருமளவு டொலர்களை இழந்திருக்கிறது. குற்றவாளிகள் தனிப்பட்ட முறையில் லாபம் ஈட்டவில்லை என்றாலும் அவர்களின் செயல்கள் பொது பணத்தை வீணடித்திருக்கின்றன. இத்தகைய சூழ்நிலைகள் நாட்டின் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்களை செலுத்த முடியாத நிலைக்கும் பொருளாதார வங்குரோத்து நிலைக்கும் வழிவகுத்தன. எனவே இது போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்களை எச்சரிக்கும் விதமாக ஒரு தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் கருதுகிறது. அதே போல அரசு அதிகாரிகள் தவறான ஆலோசனையின் பேரில் செயற்படக்கூடாது என்பதை வலியுறுத்தும் விதமாக ஒரு தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அறிவித்து தலைமை நீதிபதி மகேன் வீரமன் தீர்ப்பை அறிவித்திருந்தார். கடந்த 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 7 முதல் 24 வரை இலங்கை விளையாட்டு கூட்டமைப்பு மூலம் 14,000 கிராம்போர்டுகள் மற்றும் 11,000 தாம் பலகைகளை இறக்குமதி செய்து அரசியல் நோக்கங்களுக்காக விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்ததன் மூலம் ஊழல் குற்றத்தை செய்ததாக கூறி இந்த இரண்டு பிரதிவாதிகளுக்கும் எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இந்த வழக்கை 6 குற்றச்சாட்டுகளின் கீழ் தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது நளினுக்கு 25 ஆண்டுகளும் மஹிந்தானந்துக்கு 20 ஆண்டுகளும் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் பிரதானமான விடயங்களாக சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு விடயமாக இந்த விடயம் ஒரு பேசு பொருளாக நேற்றைய நாளில் மாறியிருந்தது.